வணக்கம் நண்பர்களே, இன்று எனக்கு பிறந்த நாள். என் பிறந்த நாளில் நான் தவறாமல் செய்யும் ஐந்து விஷயங்கள் இதோ. நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருஷத்துக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பெருகும். உங்கள் கர்ம வினைகள் நீங்கவும் நேர்மறை ஆற்றல் பெருகவும் இது ஒரு மகா சக்தி வாய்ந்த நாள். இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம், விடியற் காலையிலேயே ஆசீர்வாதம். காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு சுத்தமான ஆடை அணிஞ்சு முதல்ல பெற்றோரின் காலில் விழுந்து வணங்குங்க. அதுதான் கடவுளின் முதல் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் அடுத்த ஒரு வருடம் முழுக்க உங்கள் தலைக்கு மேலே இருக்கிற பாதுகாப்பு வளையம். எந்த தடையும் இல்லாமல் செல்வ செழிப்புக்கு இது முதல் படி. ரெண்டாவது, கர்மவினை நீக்கும் மகா விளக்கு. உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். உங்கள் குலதெய்வம் அல்லது துளசி மாடத்தின் முன்னாடி மாலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. முதல் விளக்கு நெய் தீபம். இது உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களை போக்கி உங்கள் கர்ம வினையை குறைக்கும். ரெண்டாவது விளக்கு நல்லெண்ணெய் தீபம். இது அடுத்த ஒரு வருடத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் உறுதி செய்யும். மூன்றாவது, யாருக்கும் சொல்லாத ரகசிய தானம். உங்கள் கர்மாவின் பலத்தை குறைக்கும் மிகச்சிறந்த செயல் தானம். அன்று ஏழைகளுக்கு உணவு அல்லது உங்களால் முடிந்த சிறிய பொருளை தானம் செய்யுங்கள். குறிப்பாக உங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் செய்யப்படும் தானம் பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு சேர்க்கும். இதை யாரிடமும் சொல்லாமல் செய்வது அதன் பலனை அதிகரிக்கும். இது செல்வ செழிப்புக்கான ஒரு ரகசிய வழி. நான்காவது, ஒரு புதிய செடி நடும் பழக்கம். பிறந்த நாள் என்பது புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. அதனால் அன்று ஒரு துளசி அல்லது மணி பிளான்ட் அல்லது உங்களுக்கு பிடித்த ஒரு செடியை நடுங்கள். அது வளரும் போது உங்கள் வருமானமும் வளர்ச்சியும் பெருகும் என்பது வாஸ்து நம்பிக்கை. இது உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலையும் வளர்ச்சியையும் ஈர்க்கும். ஐந்தாவது, வீட்டில் இனிப்பு சமையலும் ஒரு நேர்மறை சபதமும். மெழுகுவர்த்தி ஊதி கேக்கு வெட்டுவதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் மறக்காமல் பாயாசம், சர்க்கரை பொங்கல் என ஒரு இனிப்பு பலகாரத்தையும் சமையுங்க. இது குடும்பத்தில் ஐஸ்வர்யத்தை நிலைநிறுத்தும். அத்துடன் இந்த எளிய விஷயங்களை செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் புதிய வயதை புதிய ஆற்றலுடனும் தெய்வ பலத்துடனும் தொடங்குகிறீர்கள். இன்றே இந்த விஷயங்களை செய்ய சபதம் எடுங்கள். நான் அடுத்த ஒரு வருடம் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் ஆரோக்கியம் பெருகும்.
இந்த ஐந்து விஷயங்களையும் செய்யும்போது உங்கள் ஆண்டு முழுவதுமே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இது என் பிறந்த நாள் பரிசு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆண்டை வாழ வாழ்த்துகிறேன். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் எல்லோருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.